ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேற பெற்ற நல்ல நல்ல நாமத்தினால் உங்கள் யாவரையும் அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தன்னுடைய சீசர்களுக்கு சொல்லுகிற பொழுது சொன்னார், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொல்லி அவர் அநேக காரியங்கள் மலை பிரசங்கத்தின் காரியங்களை சொல்லி வருகிற பொழுது, ஆண்டவர் அவருடைய வருகையை குறித்து பேசிக்கொண்டு வருகிற பொழுது சீசர்கள் அதற்குரிய அடையாளங்களை கேட்டார்கள். அல்லேலூயா. அவருடைய வருகைக்கு அடையாளங்கள் என்ன என்று சொல்லி அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஆண்டவர் தன்னுடைய வருகைக்குரிய அடையாளங்களை குறித்து சொல்லுகிற பொழுது வேதத்தில் ரொம்ப அழகாக அவர் வசனித்திருக்கிறார். ஸ்தோத்திரம். அவருடைய வருகைக்குரிய அடையாளங்கள் எல்லாம் இந்த நாட்களிலே நடந்து கொண்டிருக்கிறது, நிறைவேறி கொண்டிருக்கிறது. சத்திய வசனம் ஒரு நாள் என்ன செய்யாது, பொய் சொல்லாது. வேதத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ இல்லையோ, ஆனா வேதத்தை ஏற்றுக்கொண்ட நமக்கு, வேதத்தை அறிந்த நமக்கு, வேதத்தை வாசிக்கிற, போதிக்கிற, கேட்கிற நமக்கு நன்றாக தெரியும், இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்கள் எல்லாம் தேவனால் முன் அறிவிக்கப்பட்டவைகள். அல்லேலூயா. சோ சோதரம் ஆண்டவர் சீசர்களுக்கு அடையாளங்கள் அநேகம் சொன்னார். அதிலே ஒரு மூன்று வசனத்தை மாத்திரம் பார்த்து நான் கடந்து செல்ல ஆசைப்படுகிறேன். ஸ்தோத்திரம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நான்காவது அதிகாரத்திலே ஆறு ஏழு எட்டு வசனங்களை மாத்திரம் வாசிப்போம்.
யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள்.
யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள்,
கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள்.
கலங்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே.
இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியதே வேண்டியதே.
ஒரு நிமிஷம். இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீசர்களுக்கு அடையாளங்களை சொல்லுகிற பொழுது, என்னையா நாங்களே வருத்தத்தோடு வந்திருக்கிறோம், நல்ல ஆசீர்வாதமா ஆறுதலா பேசுவீங்கன்னு பார்த்தா சத்தியத்தை கடினமான சத்தியத்துக்குள்ள கொண்டு போறீங்களே அப்படின்னு நினைக்கிற பொழுது, சபைக்குள்ளும் சபைக்கு வெளியே பேசுகிற காரியங்கள் வித்தியாசம் உண்டு. சபைக்கு வெளியே சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும், சபைக்கு உள்ளே சத்தியம் அறிவிக்கப்பட வேண்டும். சபைக்கு வெளியே சுவிசேஷம் அறிவிக்கப்படணும், சபைக்கு உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா அங்கே சத்தியம் அறிவிக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று அங்கே யோவான் எட்டு முப்பத்தி எடுக்க வேண்டாம், முப்பத்தி ரெண்டிலே வாசிக்கிறோம். ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழுலே வாசிக்கிறோம். சோ சபைக்குள் என்ன இருக்கிறது? சத்தியம் இருக்கிறது. சபைக்குள்ளே சத்தியத்தை அறிவீர்கள் என்று சொன்னால், அதான் ஆண்டவர் சொன்னார், உள்ளும் புறம்பும், உள்ளேயும் வெளியேயும் போய் மேய்ச்சலை காணுங்கள். உள்ளேயும் மேய்ச்சலை காண வேண்டும், வெளியேயும் மேய்ச்சலை காண வேண்டும் என்று சொல்லி. ஸ்தோத்திரம். எவ்வளவுதான் சுற்றி திரிந்தாலும், வனாந்தரத்திலே சுற்றினாலும், உலகம் முழுவதும் சுற்றினாலும், கடைசியில் ஒரு இடம் உண்டு அடைக்கலமாய் இருப்பதற்கென்று. அல்லேலூயா. சோ ஆண்டவர் சபைக்குள்ள பேச வேண்டிய காரியங்கள் சத்தியம், வெளியே பேச வேண்டிய காரியம் சுவிசேஷம். அல்லேலூயா. சுவிசேஷத்தை ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் காஸ்பல், அப்படிதானே? காஸ்பல் என்று சொல்லுவார்கள். காஸ்பல் அப்படின்னா அதை ரெண்டா நீங்க போய் பிரிச்சு பார்த்தீங்கன்னா, கோ பிளஸ் ஸ்பெல், போய் சொல் அப்படின்னு அர்த்தம். கோ பிளஸ் ஸ்பெல், காஸ்பல். அதை ரெண்டா பிரிச்சா கோ ஸ்பெல் அப்படின்னு அர்த்தம். கோன்னா போன்னு அர்த்தம், ஸ்பெல் அப்படின்னா சொல்லுன்னு அர்த்தம். போய் சொல். அடுத்த கேள்வி என்னத்த சொல்றது? இயேசுவை பற்றி. இயேசு எதற்காக வந்தார்? இயேசு இந்த மனுக்குல இந்த பூமியில எதற்காக மரித்தார்? அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார், பரமேறினார், மறுபடியும் வருவேன் சொல்லியிருக்கிறார் என்றெல்லாம் சொல்ல காரியங்களை குறித்து சொல்லுவது காஸ்பல். அல்லேலூயா. இதெல்லாம் சுவிசேஷம். இது வெளியே சொல்லுகிற காரியங்கள். சபைக்குள் பேசுகிறது சத்தியம். அல்லேலூயா. சத்தியத்தை சபைக்குள்ளே ஆழமாய் பேச வேண்டும். சத்தியத்துக்குள்ளே நிலைநிறுத்தப்பட வேண்டும். அல்லேலூயா. நிலைநிறுத்தப்படும் பட்சத்தில் சத்தியத்திலே நீங்களும் நானும் ஸ்திரப்பட்டால் சத்தியம் நம்மை விடுதலையாக்கும். அல்லேலூயா. இப்படி நமக்கு வேதத்தை குறித்த காரியங்கள், ஆழமான சத்தியங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ற காரியங்கள், வார்த்தைகள் நமக்கு மிக மிக அவசியமாயிருக்கிறது. அல்லேலூயா. அப்போ இந்த காலங்களிலே நமக்கு என்ன தேவைப்படுகிறது என்றால், சிந்திக்கக்கூடிய ஆழமான சத்தியம் தேவை. அல்லேலூயா. சிந்திக்கக்கூடிய ஆழமான சத்தியம். உலகத்துல நடக்கிற சம்பவங்கள் எல்லாம் வேடிக்கை பார்க்கிறதுக்கு இல்லைங்க, சிந்திக்கணும்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எங்க எங்க இருந்து தோன்றி எங்க இருந்து வந்துச்சு? என்னது உருவாச்சு? சைனாவுல என்ன உருவாச்சு? கொரோனா உருவாச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சைனாவுல கொரோனா பரவி கொண்டிருக்கிற வேளையில உலகமே வேடிக்கை பார்த்தது, கண்டுகொள்ளவில்லை. உருவான இடத்தை பாதித்ததோ இல்லையோ, வேடிக்கை பார்த்த நாடுகளை எல்லாம் புரட்டி போட்டது. நாம நினைப்போம் இன்று அங்கே நமக்கு என்ன அப்படின்னு நினைப்போம். அங்க வந்தது இங்க வர எவ்வளவு நேரம் ஆகும்? அல்லேலூயா, அல்லேலூயா. யுத்தங்களையும் யுத்தங்களின் வாசிங்க, யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதபடிக்கு எப்படி இருக்கணுமா?
செய்திகளை கேள்விப்படுவீர்கள். கலங்காதபடி எச்சரிக்கையாய் எச்சரிக்கையாய்
இங்கதான் நம்ம சிந்திக்கணும். இந்த வார்த்தை ரொம்ப யோசிக்கணும். யுத்தங்களையும் யுத்தங்களின் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், கலங்காதிருங்கள் எழுதல.
கலங்காதபடி எச்சரிக்கை.
கலங்காது இருந்து எப்படி இருக்கணுமா? எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்த வார்த்தை தான் முக்கியம். யுத்தங்களையும் யுத்தங்களையும் செய்திகளையும், ஐயோ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் தானே, நமக்கு எதுக்கு, நமக்கு வராது, ஆண்டவர் கலங்காதீர்கள் சொல்லிட்டாருன்னு சொல்லி கலங்காம இருக்கிற இருக்கிறதுக்கு அதை எழுதல. கலங்காது இருந்து எப்படி இருக்கணுமா? எச்சரிக்கையா என்ற வார்த்தை நாளைக்கு உக்ரைனுக்கு வந்தது, ஏன் நமக்கு வராது? அன்றைக்கு சைனாவுக்கு வந்தது, சைனாவிலே வெளிப்பட்டது, இந்தியாவை புரட்டி போட்டச்சா இல்லையா? இன்று வரைக்கும் நமக்குள்ள இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நமக்கு லாக்டவுன் இருக்கா இல்லையா? இன்று வரைக்கும் கோர தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறது கொரோனா வைரஸ். கடைசி காலத்தில் யுத்தங்களை யுத்தங்களின் செய்திகளையும் கேட்பீர்கள். இன்றைக்கு இந்த சத்தியம் தாங்க தேவை. கடைசி காலத்துக்குரிய சத்தியம் தான் தேவை. இன்னைக்கு நம்ம மக்கள் விரும்புறதெல்லாம் என்ன தெரியுமா? கடைசி கால செய்தி தேவையில்லை, அதுக்கு அதை கேட்கறதுக்கு விரும்பல, கர்த்தருடைய வருகையினுடைய செய்தியை கேட்க விரும்பல. இன்னைக்கு விரும்புறதெல்லாம் என்னையா விரும்புறாங்க? Only blessing. இன்னைக்கு விரும்புறது பூரா ஒரே ஆசீர்வாதத்தை மட்டும்தான் விரும்புறாங்க. நல்லா யோசிக்கணுங்க. ஆஹ் செப்பனியா ஒன்று பதினெட்டு கடைசி வசனம் வாசிங்க பார்ப்போம். செப்பனியா ஒன்று பதினெட்டு என்ன சொல்லுது? அவர்கள் சேர்த்து வைத்த, நான் தான் வாசிக்கணுமோ? ஒன்று பதினெட்டு கடைசி வசனம்.
ஆ, கர்த்தருடைய
கர்த்தருடைய உக்கிரத்தின் உக்கிர வாசி.
கர்த்தருடைய உக்கிரத்தின் நாளிலே
கர்த்தருடைய உக்கிர கோபத்தின் நாளிலே அவர்கள் சேர்த்து வைத்திருக்கிற குமித்து வைத்திருக்கிற வெள்ளியும் அவர்கள் சேர்த்து சம்பாதித்து வைத்திருக்கிற பொன்னும் அவர்களை என்ன செய்யாதான்?
அவர்கள் வெள்ளியும் அவர்கள் பொன்னும் அவர்களை தப்புவிக்க மாட்டாது, தப்பிக்க மாட்டாது.
தப்புவிக்க மாட்டாது. பொன்னும் பொருளும் ஆஸ்தியும் அந்தஸ்தும் ஒரு மனிதனுக்கு அழிவு வருகிற பொழுது காப்பாத்தாதுங்க. ரொம்ப கவனம். சத்தியம் சொல்லுகிறது, பொன்னும் வெள்ளியும் தேவனுடைய உக்கிரத்தின் கோபத்தின் நாளிலே. தேவனுடைய உக்கிர கோபம் எப்ப வருகிறது? தேசத்திலே பாவம், பொருளாசை என்று விக்கிரக ஆராதனை. விக்கிரக ஆராதனை நம்ம நினைச்சுக்கிட்டோம் சொரூபங்களை வணங்குறது மட்டும்தான் விக்கிரக ஆராதனை நம்ம ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டோம். வேதம் சொல்லுகிறது பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனை, அதுவும் விக்கிரக ஆராதனை தான். நான் சொல்லல, பரிசுத்த வேதம் எச்சரிக்கிறது, பொருளாசை என்னும் விக்கிரகம். ஏங்க இன்றைக்கு இந்த யுத்தங்களை எதுக்கு நடக்கு? இந்த யுத்தம் நடக்குது இல்ல இன்னைக்கு பாருங்க, பேப்பர்ல இந்த பேப்பர்ல மீடியா வலைதளம் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. எவ்வளவோ பேர்கள் மரித்து குமித்து கிடக்குறாங்க. ரோட்ல வீதி வீதியா பணம் கிடக்கு, மாட மாளிகைலாம் புகை புகை புகைக்காடா இருக்கு, எரிந்து நாசமாகி கொண்டிருக்கிறது. மக்கள் உயிர் பழைத்தால் போதுன்னு ஓடுறாங்க. பதுங்கு குழிகள், பூமிக்கு கீழே இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் உள்ள தன் ஜீவனை காப்பாற்றினா போதும். வெளிநாட்டுல இங்க நம்ம நாட்டு பிள்ளைகள் போன் பண்றாங்க, என் உயிரை காப்பாத்தினா போதும், பட்டினியா கிடக்க, பாதுகாப்பு இல்ல, போன். இப்ப அங்க முக்கியம் எது தெரியல. இந்தியாவில இருந்து எதுக்கு போனாங்க? அங்க நிறைய சம்பாதிப்பதற்காக படிக்க போனாங்க. இப்ப சம்பாத்தியம் கண்ணுக்கு வரல, படிப்பு முக்கியமா தெரியல. இப்ப எது முக்கியமா தெரியுது? ஜீவன், உயிர் முக்கியமா தெரியுது. எப்படியாவது என்னை காப்பாத்திருங்க. யோசித்து பாத்தீங்களா? படிப்பும் காப்பாத்தாது, பணமும் காப்பாத்தாது. ரொம்ப கவனிக்கணும். இது பெரிய சத்தியம், பேச முடியாது. சுருக்கமாய் டச் பண்ணிட்டு போறேன். ஏன் அப்படின்னா கண்ணீர் வருதுங்க. இன்னைக்கு காலையில நியூஸை பார்த்தோம்னா கண்ணு கலங்குது. கண்ணு முன்னால சுட்டு தள்ளுறான். மனித இனங்கள் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. மனிதனை மிருக வேட்டையாடல, மனிதனை மனிதன் வேட்டையாடுகிறான். எதுக்கு தெரியுமா? பதவி ஆசை, பொருள் ஆசை, பொருள் இச்சை, பொருள் ஆசை. அந்த பூமியை விட்டுட்டு அந்த பூமியுடைய வளங்கள் யாருக்கு போயிரும்? இன்னொரு நாட்டுக்கு போயிரும். அதை விட்டுறக்கூடாது.
பொருளாசை என்னும் விக்கிரக ஆராதனை என்றைக்கு விக்கிரக ஆராதனை தலை ஓங்குகிறதோ, தலை தூக்குகிறதோ, அப்பொழுது தேவனுடைய உக்கிர கோபம் எழும்புங்க. தேவனுடைய உக்கிர கோபம் எதனால எழும்புதுன்னா, விக்கிரக ஆராதனை மேலோங்குகிற பொழுதுதான், பாவம் மேலோங்குகிற பொழுதுதான், குற்றமில்லாத ரத்தம் சிந்தப்படுகிற பொழுது தேவனுடைய கோபம் மேலோங்கும். தேவனுடைய கோபத்துக்கு முன்பாக நிற்கத்தகவன் ஒருவனும் கிடையாது. பாருங்க, அவர் சொல்றாரு, எச்சரிக்கையாயிருங்கள், அங்கே வந்தது நாளைக்கு இங்கே வராதுன்னு இருந்துடாதுங்க, எச்சரிக்கையாயிருங்க. சைனாக்கு வந்தது உலக நாடுகளை புரட்டி போட்டது. இன்னைக்கும் எக்கனாமிக்கல்ல தடுமாறி கொண்ட தடுமாறி கொண்டிருக்கிறது உலகமே. பொருளாதாரத்திலிருந்து இன்னும் மீண்டு வரல. அதுக்குள்ள இங்க என்ன ஆயிட்டு? யுத்தம், அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிறது இந்த உலகம். அதான் ஆண்டவர் கேட்டாரு. ஒருத்தன் சொன்னான், நல்லா சம்பாதிச்சுட்டேன், இன்னைக்கு களஞ்சியத்தெல்லாம் நிரப்பினா எப்படி இருப்பேன், என் ஆத்மா எப்படி இருக்கும், சந்தோஷமா கொழுத்து போய் இருப்பேன். நான் கேட்டாரா இல்லையா? என்ன கேட்டாரு?
மன்னிக்கிறேனே.
இன்று இரவு உன் ஆத்துமா எடுத்துக் கொள்ளப்பட்டால்,
நீ செய்கிறது யாருடையதாகும்?
கேள்விங்க, உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் என் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் லாபம் என்ன? ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம், யோசிக்க வேண்டிய விஷயம். நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். கடைசி காலத்துல இருக்கிறோம். அவருடைய வருகைக்கு முன்பாக நடக்க வேண்டிய சம்பவங்களை அறிகிற அறிவு நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அல்லேலூயா, அல்லேலூயா. அடுத்த வசனத்தை வாசிங்க, ரொம்ப பேசுனா நேரம் ஆயிரும்.
ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும்,
ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும் என்று சொல்லுகிறார்.
ராஜ்யத்துக்கு விரோதமாய் எழும்பும்.
ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும், ஜாதி சண்டைகள், மத சண்டைகள், இன சண்டைகள், மொழி சண்டைகள், நிற சண்டைகள். யாரு யாருக்கு யாராவது வருது? ஜனத்துக்கு ஜனம் தானே வருது.
ஜனத்துக்கு ஜனம், ராஜ்யத்துக்கு ராஜ்யம்.
ரெண்டு ஜாதிக்காரன் சேர்ந்தான்னா அப்பாவி மக்கள் கொல்லப்படுகிறார்கள். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும், மொழியில மொழி சண்டை, ஜாதி சண்டை, மத கலவரங்கள், ஜாதி கலவரங்கள், இன கலவரங்கள், இனப்படுகொலைகள். ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும். இன்னொருத்த ஆட்சி புரிவது இன்னொருத்தனுக்கு பிடிக்காது.
ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும். வாசிங்க.
பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும்.
பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும்
இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம்.
இவைகளெல்லாம் எதற்கு ஆரம்பமா?
வேதனை.
வேதனைகளுக்கு ஆரம்பம்னுட்டார். ஆரம்பமே இப்படின்னா யோசித்து பாருங்க, ஆரம்பமே தாங்க முடியல. ஆரம்பத்தையே நம்மளால சகித்துக் கொள்ள முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல. வேதனை, இதெல்லாம் வேதனைக்கு ஆரம்பமா? ஆரம்பமே தாங்க முடியல. பஞ்சம், கொள்ளை நோய்கள், கொடிய வியாதிகள். என்ன வேணாலும் நீ மருந்து கண்டுபிடிச்சுக்கோ, ஆனா நோய் என்ன செஞ்சுக்கிட்டே தான் இருக்கு, புதுப்பிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இருபது வருஷத்துக்கு முன்னால கேன்சர் வியாதி லட்சத்துல ஒருத்தருக்கு இருப்ப இருக்கும் அப்படிம்பாங்க, அப்படிதானே? எங்கேயோ லட்சத்துல ஒருத்தருக்கு இருக்கும். இன்னைக்கு நூத்துல ஒருத்தருக்கு இருக்கு. மருந்து கிடையாது. கொள்ளை நோய், கொடிய வியாதிகள். இதுக்கு இப்ப எந்த நோய் வந்தாலும் சரிதான், மிஷின்ல கொண்டு உள்ள தள்ளிடணும். உச்சில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்ன எடு, ஸ்கேன் எடு. தலைவலியா ஸ்கேன் எடு. அது என்னது, எதுக்கு வந்த தலைவலினே தெரியாது, கண்டுபிடிக்க முடியல. உள்ள மிஷின் கண்டுபிடிச்சு கொடுக்க வேண்டியிருக்கு. இதுக்கு ஒருவேளை கேன்சரா இருக்குமா? யோசித்து பாருங்க. இருபது வருஷத்துக்கு முன்னால சுகர் பிரஷர் எத்தனை பேருக்கு இருந்துச்சு? ஆயிரத்துல ஒருத்தருக்கு இருந்துச்சு. கேன்சர் லட்சத்துல ஒருத்தருக்கு இருந்துச்சு. இன்னைக்கு சராசரி நூறு பேர் இருந்தாங்கன்னா பாதிக்கு பாதி இருக்கு சுகர் பிரஷர். கொள்ளை நோய், கொடிய வியாதிகள். வார்த்தை ஒரு நாளும் பொய் சொல்லாது, சத்தியம் ஒரு நாளும் பொய் சொல்லாது. ரொம்ப கவனமாயிருக்க வேண்டும். அப்ப நம்ம சத்தியம் இதெல்லாம் சொல்லுது, என்ன சொல்லுது? இதெல்லாம் வேதனைக்கு ஆரம்பம். வாசிங்க.
அப்பொழுது உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து
அப்பொழுது
உங்களை உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுத்து உங்களை கொலை செய்வார்கள்.
பாருங்க, ஆண்டவர் உபத்திரவங்களுக்கு ஒப்பு கொடுக்கக்கூடிய காலம் வருமா? இந்த அதிகாரம் முழுவதும் பேசணும்னா நிறைய பேசலாம். இந்த மூணு வசனத்தையே நிறைய பேசலாம். கடைசி காலத்தில் இருக்கிறோம். வெளிப்படுத்தல் மூன்று சாரி பத்து ஆறு சொல்லுது, வாசிக்க வேண்டாம்.
இனி காலம் செல்லாது. காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த கடைசி காலத்துல தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்ன செய்வார்களாம்? வஞ்சிக்கப்படுவார்கள். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் யாரா? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட, அழைக்கப்பட்டு அழைப்பிலிருந்து தெரிந்து கொள்ளப்பட்டவங்க இருக்காங்களா? அழைக்கப்பட்டவர்கள் அநேகராய் இருக்கலாம், தெரிந்து கொள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். அந்த சிலர் கூட என்ன செய்வாங்களாம்? சாத்தானால் வஞ்சிக்கப்படுவார்கள். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படுவார்கள் என்று ஆணித்தரமாக சத்தியம் சொல்லுகிறது. அழைக்கப்பட்டவர்கள் ஏராளமாக இருந்தாலும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்ற மார்த்தட்டி கொண்டிருக்கிற கூட்டம் கூட ஒரு நாள் என்ன செஞ்சிருமா? சாத்தானால் வஞ்சிக்கப்படும். உபவாசம் போடாதங்கும், ஜெபம் பண்ணாதன்னு சொல்லும், பைபிள் வாசிக்க வேண்டாங்கும், இப்படி பல காரியங்களை சொல்லும். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கூட இப்படிதான் வஞ்சிக்கப்படுவார்கள். ரொம்ப கவனம். அதான் ஆண்டவர் சொன்னார், எச்சரிக்கையாயிருங்கள், ஜாக்கிரதையாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள். கடைசி காலத்திலே ஜனங்கள் எல்லாரும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கூட கட்டு கதைகளுக்கு செவிசாய்க்கும் காலம் வரும் என்று ஆண்டவர் சொன்னார். என்ன கதைகளுக்கா? கட்டு கதைகளுக்கு செவிசாய்க்கும் காலம் வருமா? ரொம்ப கவனமா இருக்கணும். கடைசி காலம், சத்தியத்தில் நில்லுங்க. சத்தியம் நம்மை பாதுகாக்கும், சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும். மனித இனம் அழிந்து கொண்டிருக்கிறது, மறந்து விடக்கூடாது. அங்கே வந்தது இங்கே வராது என்று சொல்லி மெத்தனமாய் இருக்கக்கூடாது. எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று யாருக்குமே தெரியாது. நிச்சயமில்லாத உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப கவனமாய் இருக்கணும். அல்லேலூயா. சத்தியத்தை அறிவோம், சத்தியம் நம்மளை விடுதலையாக்கும். நம்முடைய பொக்கிஷம் பரலோகத்தில் இருக்க வேண்டும். நம்முடைய பார்வை கிறிஸ்துவை நோக்கி இருக்க வேண்டும். அல்லேலூயா. சோ தேவன் பெரியவர். இந்த சத்தியத்தில் நிற்போம், இந்த சத்தியத்திலே நடப்போம், சத்தியத்தை பிடித்துக் கொள்வோம். சத்தியம் நம்மளை வழி நடத்தும். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா.